அப்போ உனக்கு கற் என்ன கற்பிதம்னா, இங்க ஜாதி மட்டும், ஜாதி ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன பண்றாங்கன்னா, இடைநிலை ஜாதிகள்லாம் ஓகே, இதுல இருந்து இது நான் வந்து ஈக்குவல், இந்த ஜாதியும் அந்த ஜாதியும் இடைநிலை ஜாதிகளும் ஈக்குவல். ஆனா தாழ்த்தப்பட்டவர் வந்து ஈக்குவல் இல்லை, அவர் ரொம்ப மிக கீழானவர். அப்படிங்கும்போது அதை ஏற்க முடியாது அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இப்ப இதே ரெண்டு இடைநிலை ஜாதிகள் திருமணம் நடந்தா முதல்ல பஞ்சாயத்து வரைக்கும் பேசுவாங்க, நீ ஒத்துவலை. அதுலயும் கொலைகள் நடந்திருக்கு, அதுலயும் நடந்திருக்கு. இப்ப இந்த சென்னையில முன்னாடி நினைச்சல, அவங்க ரெண்டு பேருமே ஒரே இடை ஜாதிகள், ஒரே ஜாதியை சேர்ந்த பொண்ணை கட்டியும் கொலை நடந்திருக்கு. ஏன்னா பொருளாதார பிரச்சனை.
ஏதோ ஒரு இடத்துல நான் பெரியவன் நீ சின்னவன்றதை காமிக்கிறதுக்காக ஒரு விஷயம்.
ஜாதிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் இது, பொருளாதாரங்கிறது ஒரு அது ஒரு வகையான இது. இப்படி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆணவ கொலைகளுக்கு வந்து ஒரு வரையறைகளை கொண்டு வர முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப கீழே இருக்கக்கூடிய ஜாதிகள், தாழ்த்தப்பட்ட இடத்துல சொல்லப்பட்டவங்களையே நிறைய படிவங்கள் இருக்கு. அவங்களுக்கு அவங்களுமே பண்ண மாட்டாங்க.
எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த புடிச்சிட்டு,
பட்டியலின ஜாதின்னு இருக்கு இல்லையா, அவங்களுக்குள்ளேயே அது இது எல்லாம் கிராமப்புறங்கள ஸ்ட்ராங்கா இருக்கு. பண்ணிட்டு போறவங்க போறாங்க இல்லையா, அதை எதிர்க்கிறாங்க, நீ எப்படி பண்ண. இப்ப அது அந்த அமைப்புகளையே நிறைய நம்ம எஜுகேட் பண்ண வேண்டியிருக்கும். நீங்க
ஆனா இப்ப எல்லாருமே படிக்கிறாங்க, இந்த படிச்சவங்களே இதுல இன்வால்வ் ஆகுறது தான் இந்த அமைப்புகள் வந்து திணிக்கப்படுறாங்களா அந்த மாதிரி.
அதான் சொன்னேன், படிப்பு லேயரு, பேஸு எல்லாரும் ஒண்ணுதான், மிருகம்.
ஓகே.